சில புக்ஸ் இருக்குது, படிக்க விடாது நம்மள. திறந்த உடனே தூக்கம் வரும் பார்த்திருக்கியா? ஏதோ ஒரு சப்ஜெக்ட் சொல்றாங்க, கேட்டு வச்சுக்கோங்க. இதெல்லாம் எலிசிட் பண்றது தான், உங்களுக்கெல்லாம் டிப்ஸ் இதெல்லாம். திறந்த உடனே படிக்கிற புக்கு திறந்த உடனே என்கிட்ட ஒரு புக்கு பேசும், மேத்ஸ். இங்கேயுமா பிசிக்ஸும் பேசும் என்கிட்ட. சரி, என்னதான் பேசும் கேள, கை தட்டுற. திறந்த உடனே கேட்கொண்டாது, படிச்சிருவியோ என்ன, நீ படிச்சிருவியோ? அது பேசின உடனே டப்புன்னு புக்கை மூடிட்டேன்னு வச்சுக்கயே, ஆமால ச்ச அப்படின்னு மூடிட்டேன்னா புத்தகம் என்னை ஜெயிக்கிறது. புக்கை பிரிக்கிற, படிக்கிற, ஏய் படிச்சிரு, ஏ கம்முன்னு இரு, படிக்க தான் படிக்கிறேன் பார், புரியாது உனக்கு, இரு. ஒரு வாட்டி சொன்னால் புரியாது, ரெண்டு வாட்டி படித்தா, படித்ததை எழுதி பார்த்தா, எழுதுனதை மறுபடியும் படித்தா புரியாதா? இரி படித்து காட்டுறேன். படித்து எழுதி மறுபடியும் படித்தால் புரிந்து கொள்கிறேன். குழந்தைகளே, புத்தகத்தை புரிந்து கொள்ளவில்லை என்றால் புத்தகம் நம்மை ஜெயிக்கிறது. புத்தகங்களை நான் புரிந்து கொண்டால் நான் புத்தகத்தை ஜெயிக்கிறேன். என் குழந்தைகளே, நீங்கள் ஜெயிக்கக்கூடிய புத்தகங்கள் தான் இங்க இருக்கிறதே தவிர இந்த உலகத்தில் என் குழந்தைகளை ஜெயிக்கக்கூடிய புத்தகம் இன்னும் பிறக்கவே இல்லை என்பதுதான் ஒரு ஆசிரியராக, ஒரு தாயாக என் கருத்து.